என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முகேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபல் பண்ணிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க முகேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி உள்பட்ட ஏரியாவில் பிஎஸ்பியாக இருக்கிறார் அவர் நான் எங்கள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லை என்று போலீஸார்ட்ட சொல்லிட்டு தான் பார்க்க போனேன் நான் போகிற வழி பாளையங்கோட்டை தால்கா காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்டேன் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கரெக்டாக பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலைய வாசலில் பறித்து ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் போலீஸார்களை வெட்ட வந்ததாக என் மீது என் கூட சேர்ந்தவர்கள் மீது என் கார்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைத்து குண்டார் தடுப்பு சட்டம் போட்டார்கள் ஒம்பது பேருக்கு தடுப்பு காவல் சட்டம் போட்டார்கள் அதில் ரெண்டு பேருக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏழு பேருக்கு குண்டார் தடுப்பு சட்டம் இந்த குண்டார் தடுப்பு சட்டனாலே நாலஞ்சு வழக்கு இருக்கணும் கட்டுப்படுத்த முடியாத குற்றவாளியா இருக்கணும் தான் குண்டார் சட்டம் போடணும் இந்த வழக்கில் ஒரு மூணு பையங்களுக்கு ஒவ்வொரு வழக்கு தான் இருக்கு ஒரு பையனுக்கு செவன்டி ஃபைவ் கேஸும் கூட கிடையாது அவனுக்கு குண்டார் சட்டம் தம்பி தளபதி தீபப்பட்ட பகல்ல கப்ளிக்க வெட்டி கொடுகலை செய்யப்பட்டாரு அந்த வழக்கில் மொத்தமே ஆறு தான் குண்டார் தட்டு சட்டம் தொண்ணூறு நாளில் பெயர் கிடச்சிருச்சு என் இனமான சொந்தங்களை பாருங்க எவ்வளோ ஒரு சாதியை அடக்குமுறை பாருங்க எல்லாத்தையும் தான் வந்திருக்கிறேன் அதாவது குண்டார் தட்டு சட்டம் குண்டார் தட்டு சொட்டு வணக்கம் திருநெல்வேலி மாவட்டம் வீரமலை சேந்தர் ராஜேசிவா பேசுகிறேன் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சியக்கர் தலைவர் அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர் மாமா உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிருக்கோம் ஆயுதம் வச்சிருந்தாக்க சொல்லி எங்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க அந்த வழக்கில் ஜாமீன் போட்டு இரண்டு நாள் முன்னாடி தான் அழியே வந்தேன் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் காவல்துறையை நான் ஒன்று கேட்குறேன் எங்கள் சமுதாயத்தை மட்டும் போல் அடக்குமுறை பண்ணுறீங்க உடம்பு சரியில்லாத ஆளை பார்க்க போனால் போலீஸை விட்ட போனான்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க தளபதி ராஜா ஏழு நாளுக்கு போகக்கூடாதுன்னு அவ்வளோ அடக்குமுறை பண்ணுறீங்க அப்போ எப்படி தளபதி ராஜா கொலை வழக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை தொண்ணூறு நாள் பேர் வழங்குச்சு இதே தீபகராஜா சம்மந்தப்பட்ட ஆளுகளுக்கு ஆறு பேர் மேலே மட்டும்தான் நீங்கள் குண்டாஸ் தடுப்பு சட்டம் போட்டீங்க நாங்கள் உடம்பு சரியில்லைன்னு காவல்துறையிட்ட சொல்லிட்டு தான் போனோம் எங்கள் மே எங்கள் மேலே ஒம்பது பேர் மேலே தடுப்பு காவல் சட்டம் போட்டீங்க அதில் ரெண்டு பேர் மேலே தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏழு பேர் மேலே குண்டாஸ் தடுப்பு சட்டம் எங்களை ஒருத்தன் அடிக்க நாங்கள் திருப்பி அடித்தா வழக்காகுது அந்த வழக்கில் சிறை சென்றால் நாலா சிறையில் நீங்கள் பிரித்து வைக்கிறீங்க எங்களை எல்லாம் ஒரே சிறையில் வைங்கன்னு சொன்னால் இது இல்லை இது உழவுகிற ஒரு போட்டு உங்களை தனியாக தான் வைக்க சொல்கிறேன்னு சொல்கிறேன் சரி அப்போ தளபதி தேபிகராஜா குழப்பம் அவங்கள எல்லாம் எப்படி ஒரே சிறையில் மதுரை மற்ற சிறையில் எப்படி ஒரே இடத்துல வச்சிங்க அப்போ உங்கள் உலகத்துறை என்ன செயலிந்து இதெல்லாம் சமூக நீதி பேசிட்டு அழைதார் முதலமைச்சர் ஒருவேளை அவருக்கு இதுதான் சமூக நீதியா ஏன்னா தியாகி இமானுவல் சேகர்னார் அவர் குறிப்பிட்டு ஆண்டு தூரம் நடக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது வந்தார் இந்த வாட்டி வரல ஒரு இது தான் அவங்களுக்கு சமூக நீதியா இருவர காலங்களாட்டம் ஒரு பட்சம செயல்படாமல் பணத்தை வாங்கிட்டு செயல்படாமல் அப்படி செயல்படும் காவல்துறையை கடுமையாக நடவடிக்கை எடுக்க எடுப்பார் என்று நான் நம்புகிறேன் நன்றி வணக்கம்